இந்த நாட்டினுடைய அரசாங்கம் இந்த நாட்டிலே இருக்கின்ற அடித்தட்டிலே வாழ்கின்ற ஏறக்குறைய குறைய நூத்தி முப்பது கோடி மக்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களிலே பத்து கோடி மக்கள் தான் வளமையாக செழிப்பாக வாழக்கூடிய வாழ்க்கை வசதியை பெற்றவர்கள் இந்த நாட்டிலே பாதிக்கு அதிகமாக நிதியமைச்சர் அவர்கள் மேலாண் நிதியமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான தகவலை சொன்னார் இந்தியாவிலே ஏறக்குறைய பாதி மக்கள் தொகைக்கு மேலே ஒரு நாள் ஒன்றுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே கூடியவர்கள் தான் என்கிற ஒரு தகவல் இந்த நாட்டிலே பாதி மக்களுக்கு மேலே ஏறக்குறைய எழுபது கோடி மக்களுக்கு மேலே ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே தான் இந்த நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கீழே சம்பாதிக்கக்கூடியவர்களுக்காகத்தான் இந்த அரசாங்கம் நடக்க வேண்டும் என்று காங்கிரஸ் சொல்லுகிறது ராகுல் காந்தி சொல்லுகிறார் அன்னை சோனியா காந்தி சொல்லுகிறார் இங்க மேடையில் இருக்கின்ற காங்கிரஸ் தலைவர்கள் சொல்லுகிறார்கள் ஆனால் மோடியும் பாஜகவும் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் இந்த அரசாங்கம் அதானிக்காக அம்பானிக்காக உலகத்திலே இருக்கின்ற மிகப்பெரிய கோடீஸ்வரர்களுக்காக என்று சொல்லுகிறார் மதுரையை நடந்த பொதுக்கூட்டத்தில் நான் புள்ளி விவரத்தை வெளியிட்டேன் அதானிக்கு கடந்த பத்து ஆண்டுகள் மோடி அரசாங்கம் பதவியேற்ற பிறகு ஒரு தனிப்பட்ட முதலாளிக்கு பத்து ஆண்டுகளிலே எவ்வளவு பணத்தை இந்த அரசாங்கம் திட்டங்களாக சலுகைகளாக மானியங்களாக கொடுத்திருக்கிறது என்பதை சொல்லி ஏழு லட்சம் கோடி என்று சொன்னேன் நிதி அமைச்சருக்கு உடன்பாடு இல்லை அவர் எதையுமே தரவில்லாமல் பேச மாட்டார் மீட்டிங் என்ன தரவு நான் சொன்ன தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறார் இன்னும் அந்த தரவுகள் சரியா என்று நீங்கள் அதை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார் அந்த தரவுகளை சரி என்று சொன்ன பிறகுதான் மேடையிலே பேச வேண்டும் என்று எனக்கு சொன்னார் நான் இன்று இன்னொரு தகவலோடு வந்திருக்கிறேன் என் அருமை நண்பர்களே நேற்றைய தினம் இந்த தனிப்பட்ட ஒரு முதலாளிக்கு எழுபது ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் எவ்வளவு எழுபது ஏக்கர் நலம் இந்த எழுபது ஆயிரம் ஏக்கர் நிலம் எங்கே உள்ள நலம் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியிலே இருந்து அந்த எல்லை பகுதியை ஒட்டி இருக்கிற எழுபது ஆயிரம் ஏக்கர் இடம் அவர்கள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் ஆதித்தன் அவர்கள் அமைச்சராக இருந்தவர் நான் இருந்தவர் இருக்கிறார் இருக்கிறார் நாங்கள் எல்லாரும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறோம் பல்வேறு குழுக்களில் இருக்கிறோம் நான் வந்து டிஃபென்ஸ் கமிட்டியில இருந்தேன் நாடாளுமன்றத்திலே ஒரு அடிப்படையான ஒரு தகவல் உண்மை என்னவென்று சொன்னால் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு எவ்வளவு முக்கியம் என்று சொன்னால் நம்முடைய நாட்டினுடைய எல்லே இருக்கிறதல்லவா எல்லை கோடு பாகிஸ்தானையும் இந்தியாவையும் பிரிக்கிற அந்த எல்லை கோட்டிலே பத்து கிலோமீட்டர் எந்த விதமான கட்டிடங்களும் கட்டக்கூடாது எந்த விதமான குடியிருப்புகளும் இருக்கக்கூடாது எந்த விதமான வியாபாரமும் இருக்கக்கூடாது எந்த விதமான தொழிற்சாலைகளும் இருக்கக்கூடாது சொன்னால் அந்த பத்து கிலோமீட்டர் தூரம் தேசத்தினுடைய பாதுகாப்புக்கு முக்கியமான தூரம் கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரியை பார்க்க வேண்டும் நம்முடைய பீரங்கிகள் நிப்பாட்டி இருந்தால் அந்த பீரங்கியுடைய குண்டுகள் எதிரிகளுடைய எல்லையை தாண்டி சுட வேண்டும் நம்முடைய ட்ரோன் என்று சொல்லக்கூடிய ஆள் இல்லாத விமானங்கள் பறக்க வேண்டும் அந்த பத்து கிலோமீட்டரில் எதுவுமே இருக்கக்கூடாது அங்கேதான் கண்ணி வடிகள் வைப்பார்கள் எதிரினுடைய படை உள்ளே வந்தால் வெளியே தெரியாத கண்ணி இடம்தான் புதைக்க கூடிய கிலோமீட்டர் தூரம் அந்த பத்து கிலோமீட்டர் தூரம் தூரத்தை விதிகளை தளர்த்தி ராணுவ அதிகாரிகளுடைய ஆட்சேபனைகளை மீறி எதிர்ப்பை மீறி இன்று மோடி அரசாங்கம் எழுபது ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தை நிலத்தை எழுபது ஆயிரம் கிலோமீட்டர் இடத்தை இந்த அத்தானிக்கு சூரிய மின்சாரம் தயாரிப்பதற்காக வழங்கி இருக்கிறது என் அருமைக்குரிய நண்பர்களே இன்னைக்கு வந்து அரசியல் சாசன சட்டத்தை பற்றி பேசுகிறோம் இன்னைக்கு எதற்காக இந்த அரசியல் சாசன சட்டத்தை பேச வேண்டும் இன்னைக்கு இந்த மேடையில் நின்று நாம் எல்லோரும் பேசுவதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது இந்த நாட்டிலே இருக்கிற அரசாங்கத்தை கேள்வி கேட்பதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது இதை போன்ற தகுதிகளை உரிமைகளை நமக்கு யார் தந்தது இதை போல ஜனநாயகம் இல்லாத ஒரு நாட்டில் போய் மேடை போட்டு பேச முடியுமா அந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியுமா சாதாரணமான ஒரு குடிமகன் அந்த தேசத்தில் ஆள்கின்ற ஜனாதிபதியை பிரதமரை முதலமைச்சரை பார்த்து நீங்கள் செய்வது தவறு என்று சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஆனால் நாம் சொல்ல முடியும் அதற்கு என்ன காரணம் என்னவென்று சொன்னால் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டம்

ஆயிரம் பேரிலேயே அறுபது பேர் தான் படித்தவர்கள் பெண்களில் படித்தவர்கள் எத்தனை பேர் ரெண்டு பேர் ஆயிரத்திற்கு ரெண்டு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலேயே அது இருந்த நிலைமை அந்த நிலைமை இன்னைக்கு ஒவ்வொருவரையும் பார்த்து தேடி வருகிறோம் எவ்வளவு பெரிய தலைவர்கள் என்றாலும் பார்க்க வேண்டும் என்று வருகிறோம் நான் கூட சொன்னேன் வேடிக்கையாக சொன்னேன் நம்முடைய ஊத்துமலை ஜமீன்தார் இருக்காரான்னு தெரியல புரட்டுநராஜா அது இல்லையா அவர் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பார்வையாளர் அப்ப அவர்கிட்ட கேட்ட அவர் பேசினார் என்ன எங்க தலைவர் எங்க இருக்கீங்க ராஜான்னு கேட்டேன் அம்பாசமுத்திரத்த ஒரு கமிட்டி அமைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்ப நான் சொன்னேன் நீங்கெல்லாம் ஜமீன்தாராக இருந்த நாட்கள் போய் ஜனநாயகத்திலே மக்களை தேடக்கூடிய மகத்தான புரட்சி இந்த மண்ணிலே நடந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த புரட்சியை நடத்தியதுதான் இந்த அரசியல் சாசன சட்டம் இந்த அரசியல் சாசன சட்டம் இல்லை என்று சொன்னால் உங்களை தேடி யாரும் வரமாட்டார்கள் ஒரு கையில இருக்கிற வாக்குச்சீட்டு கையில இருக்கிற தான் மோடி வந்து அவ்வளவு பெரிய கூடை கும்பிடு போடுகிறார் மோடி எதற்காக நாடகம் ஆடுகிறார் எதற்காக வளைந்து குலைந்து நெளிந்து பேசுகிறார் ஒரு கையில இருக்கிற வாக்குச்சீட்டு அந்த வாக்குச்சீட்டை திருட வேண்டும் அந்த வாக்குச்சீட்டை திருடி அதிகாரத்தை பெற வேண்டும் அந்த பெற்றுவிட்டு இருக்கிற வாக்கு எதிராக இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி காலத்திலே இந்த வாங்கிற கட்சியுடைய தொடர்களுக்காக நான் சொல்லுவேன் இந்த நாட்டிலே வேலையை உரிமையாக்கி கொடுத்தோம் கல்வியை உரிமையாக்கி கொடுத்தோம் உணவை உரிமையாக்கி கொடுத்தோம் தகவல் அறிவதை உரிமையாக்கி கொடுத்தோம் இவை எல்லாம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்திலே மன்மோகன் தலைமையிலே அன்னை வழிகாட்டுதலே நடந்தது எந்த உரிமைகளும் இந்த நாட்டில் தேர்தல் எப்படி நடக்கிறது யார் யார் வெற்றி பெற வேண்டும் என்று ஏற்கனவே முடிவு செய்துவிட்டு அந்த செய்யப்பட்ட முடிவுகளுக்காக நடத்தப்படுகின்ற நாடக தேர்தல்கள் நடத்தப்படுகின்றன வாக்கு சீட்டுகள் எண்ணப்படுகின்ற முறையை பற்றி நமக்கு சந்தேகம் வாக்குகள் பதிவு செய்வதை பற்றி நமக்கு சந்தேகம் கேட்கின்றவர்கள் மீது வழக்கு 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 என்ன நியாயமும் இல்லாமல் இந்த இந்த நாட்டினுடைய நாட்டினுடைய தலைவர்கள் பேராண்மைக்காக முன்னேற்றத்திற்காக நாளும் பொழுதும் உழைத்தவர்களை எல்லாம் சிறைச்சாலையிலே கேள்வியை கேட்காமல் அடைத்து வைத்து இந்த நாட்டில் ஒரு எதைச்சதிகார அரசை ஜனநாயகத்தின் போர்வையிலே நடத்துகிற வழக்கு இதற்கெல்லாம் எப்படி ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னால் மக்களை மதமயமாக்குகிறார்கள் இந்த நாட்டிலே பாளையங்கோட்டை மண் என்பது ஆஃப் தென்னிந்தியாவினுடைய அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் உள்ள மண் இந்த மண் இந்த மேலப்பாளையத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் இங்கே பாளையங்கோட்டையில் இருக்கிற வரலாற்றுக்கு புறப்பட்ட சவேரியார் கோவில் இங்கே இருக்கின்ற நெல்லையப்பர் கோவில் இங்க இருக்கின்ற பல்வேறு சமூகம் பல்வேறு சாதி பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்கள் ஒற்றுமையாக சகோதரர்களாக எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறோம் முருகனுடைய கோவில் திருப்பரங்குன்ற எத்தனை நாள் இருக்கிறது முருகன் என்கிற தமிழ் கடவுளை இந்து மக்கள் மட்டுமா யோசிக்கிறார்கள் யாசிக்கிறார்கள் நெஞ்சம் உருகதையா என்கிற பாடலை கேட்டால் உருகாத நெஞ்சம் யாருடைய நெஞ்சம் நேசம் வரைந்ததையா பார்த்த உடனே அப்படி பாடல்கள் எல்லாம் நீ பாட்டு நாம் அசையாமலே போடும் அந்த ஊரில் வந்து காலம் காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமியர்களை எதிரிகளாக சித்தரித்து அவர்கள் அவர்கள் பள்ளிவாசலுக்கு போகிறார்கள் அங்கே போய் ஒரு கோழி ஒரு ஒரு வாடு எல்லோருக்கும் அசனம் கொடுக்கிறார்கள் அங்கே போய் சாப்பிடுகிறவர்கள் ஒரு மதத்துக்காரர்கள் மட்டுமல்ல எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அங்கே போகிறார்கள் தரிசிக்கிறார்கள் முருகன் கோவிலுக்கு போகிறார்கள் முருகனை தரிசிக்கிறார்கள் நாகூருக்கு போகிறார்கள் வேளாண்ண்ணிக்கு போகிறார்கள் இந்த நாட்டில் இந்த மக்கள் இறைவனை தேடுவதற்கு எந்த இறைவன் என்கிற பெயர் பார்ப்பதில்லை அவர்கள் மன அமைதிக்காக ஆன்மீகம் தேடுகிறார்கள் ஆனால் மக்களை பிளவுபடுத்துகின்ற ஒரு அரசியல் எல்லாரையும் மதமயமாக்கும் அரசியல் எல்லாவற்றையும் மதத்தின் பார்வையால் பார்க்க வைக்கின்ற ஒரு அரசியல் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே தமிழகத்திலே கூட்டணி வைத்திருக்கிறோம் இந்தியா கூட்டணி பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறோம் இன்னைக்கு என்ன நடக்கிறது அண்ணாமலை என்ன சொல்லுகிறார் அண்ணாமலை என்ன நினைக்கிறார் என்று சொன்னால் இந்த தத்துவார்த்த கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று எண்ணுகிறார் இந்த கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நமக்கும் என்ன எதிர்பார்ப்பு நம்முடைய செல்லோபுரத்துறை அமைச்சராக இருக்கிறாரா இல்லை நம்முடைய ராஜேஷ்குமார் அமைச்சராக இருக்கிறாரா இல்லை ரூபி மனோகரன் அமைச்சராக இருக்கிறாரா நாம் ஏன் ஆதரிக்கிறோம் கொள்கைக்காக ஆதரிக்கிறோம் இன்னைக்கு மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்கிறார் அதனால் ஆதரிக்கிறோம் சமூக நீதி பேசுகிறார் அதனால் ஆதரிக்கிறோம் மத நல்லிணக்கம் பேசுகிறார் அதனால் ஆதரிக்கிறோம் மாநிலங்களுக்கு அதிக உரிமை வேண்டும் என்று சொல்லுகிறார் அதனால் ஆதரிக்கிறோம் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார் அதனால் ஆதரிக்கிறோம் எதிர்க்கிறார் ஆதரிக்கிறோம் வன்முறையை எதிர்க்கிறார் அதனால் ஆதரிக்கிறோம் நம் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமர் என்று சொல்லுகிறார் அதனால் ஆதரிக்கிறோம் எந்த கள்ள உறவு இல்லை எதிர்பார்ப்பு இல்லை இந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அணுகுகிறது அதிகாரத்தை காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சியும் அரசியல் சாசன சட்டம் இந்த நாட்டின் ஜனநாயக நிறுவனங்கள் இந்த நாட்டின் வங்கிகளை தேசியமயமாக்கி ஏழை மக்களுக்கு திறந்துவிட்டு இந்த நாட்டில் பசுமை புரட்சியை நடத்தி இந்த நாட்டில் வேளாண் உற்பத்தியை பெருக்கி தொழிற்சாலைகளை கூட்டி பொது பொதுத்துருப்பு நிறுவனங்களை கொண்டு வந்து வானில் செயற்கை கோள்களை பறக்கவிட்டு கடல்களில் கப்பல்களை உலாவ விட்டு இந்த நாட்டை வல்லரசாக்கி இந்த நாட்டை ஒவ்வொரு நாளும் வளர்த்த ஒரு மாபெரும் இயக்கம் காங்கிரஸ் இயக்கம் இயக்கம் இந்த பலவீனப்பட்டு விடக்கூடாது என்பதிலே நான் கவனமாக என் அருமை நண்பர்களே இந்த அருமையான நிகழ்வுக்காக நான் நன்றி சொல்லி நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது பாளையங்கோட்டையிலே கூட்டம் போட்டு பேசி சங்கரவாண்டி தான் கேட்கணும் கடைசியா பேசுனது இப்போ நம்முடைய அருமைக்குரிய நம்முடைய அருமைக்குரிய நிதியமைச்சர் அவர்கள் கடந்த ஒரு பத்து நாளுக்கு முன்னால் மதுரைக்கு வந்தார் இதே ஒரு பெரிய கூட்டம் தமிழகம் முழுவதும் வர வேண்டும் என்று நம்முடைய மாநில தலைவர் அவரிடம் கேட்டிருக்கிறார் வருவதாக சொல்கிறார் மக்களை சந்திப்போம் காங்கிரஸை எடுத்துரைப்போம் நம் தலைவர் ராகுல் காந்தியை போல ஒப்பற்ற தலைவர் இந்த நாட்டிலே எந்த தலைவனும் இல்லை என்று நம்மால் நெஞ்ச நிமித்தி சொல்ல முடியும் வாழ்க காங்கிரஸ் வளர